வணக்கம். மதுமிதாவுக்கு நன்றி, சிறப்பான அறிமுகத்தை வழங்கினார். முதல் முதற்கண் விளக்கு விருது பெறும் விட்டல் ராவ் சாருக்கு எனக்கு எனது வணக்கமும் வாழ்த்துக்களும். அது எந்த விதத்தில்னா, பொதுவாக ஆர்கனைசிங்கில் இருக்கேன், ஒருங்கிணைக்கிறேன், அந்த சமயத்தில் நான் எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிற நான் வந்து இதில் விட்டல் ராவ் சாருடைய நாவல்களை வாசித்தவுடன் இதுக்கு நான் கண்டிப்பாக பேசுகிறேன் அப்படின்னு சொன்ன நிகழ்வு. அந்த ஒரே ஒரு நிகழ்வு தான் நான் சிற்றில் ஒருங்கிணைத்த நிகழ்வுகளில் நான் பேசின நிகழ்வும் கூட. அந்த விதத்துலையும் முக்கியத்துவம். அது இல்லாமல் பாவனன் சார் இங்கே இருக்கார், அந்த நிகழ்வில் அவரும் பேசினார். அவர் பேசும்போது ஒரு எனக்கு எங்கள் எல்லாருக்கும் நண்பர்களுக்கு ஒரு அவர் இந்த நிகழ்வில் வாசிக்கப்படுற கட்டுரைகளை தொகுப்பாக்கினா என்ன அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைத்தார். அதுக்கான ஒரு தொடக்கத்தை அவர் தொடங்கி வச்சாராங்க. அப்போது அந்த நிகழ்வு விட்டல் ராவ் சாருக்கு நாங்கள் ஒருங்கிணைச்சது நாலாவது நிகழ்வு. அதுக்கு முன்னாடியே எம் எம் கோபாலகிருஷ்ணன், யுவன் சந்திரசேகர், யுமாவாசிக்கு நடந்து முடிஞ்சிருந்தது. இவரது நாலாவது நடந்தது. ஆனால் காலவெளியில் வண்ணமுகங்கள் கருத்தரங்க கட்டுரைகள் தான் முதல்ல வெளியாச்சு. அது சந்தியா பதிப்பகத்தின் மூலம் வெளியானது. அந்த விதத்தில் எனக்கு அது முக்கியமான ஒரு நிகழ்வாக பட்டது. மேலும் அந்த கருத்தரங்கத்தில் விட்டல் சார் வந்து ஒரு ஏற்புரை, மிக நெகிழ்வான ஒரு ஏற்புரையை வழங்கினார். அது வந்து ஸ்ருதியில் பதிவில் இருக்குது, பார்க்கலாம் நீங்கள். ரொம்ப நெகிழ்வாக அந்த பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் அது அவர் கைகளை எழுந்து சென்ற அவர் கைகளை பற்றி கொண்டு நன்றி சொன்னது இன்னும் கூட எனக்கு நல்லா நினைவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலவெளியில் வண்ணமுகங்கள் கருத்தரங்கத்தின் மூலம் எனக்கு கிடைத்த நண்பர்கள் சிலர் இங்கே கூட இருக்காங்க அவங்களாம். ஸோ அந்த விதத்தில் பார்த்தா அந்த கருத்தரங்கம் மிக மிக முக்கியமானது. அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த விட்டல் சாரோட படைப்புகளுக்கு முதற்கண் நன்றி சொல்லிட்டு இந்த உரையை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை, அதுக்கு முன்னே இன்னொரு ஒரு விஷயம் கூட சொல்லணும். விட்டல் ராவ் சார் இது வரைக்கும் பத்து நாவல்கள் எழுதியிருக்காரு. பத்து தானே சார்?
பன்னெண்டு.
பன்னெண்டு, சாரி, பன்னெண்டு நாவல்கள் எழுதியிருக்காரு. அந்த பன்னெண்டு நாவல்களில் கருத்தரங்கத்துக்காக நான் நாலு நாவல்கள் படித்தேன். இப்போது ரெண்டு நாவல்கள் வாசிச்சிருக்கேன். அப்படி இன்ஸ்டால்மெண்ட்டில் வாசித்து மீதி இன்னும் ஆறு இருக்குது. ஆ நான் நாலுன்னு தான் கணக்கு பண்ணினேன். ஆறு இருக்கிறதுனால அந்த ஆறையும் அடுத்தடுத்த நிகழ்வில் வாசிச்சிருவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை இந்த இங்கே சொல்லிக்கிறேன்.
அதுக்குள்ள அடுத்த மூணு இருக்கு.
அதுக்காகவா அதுக்காகவாது இவருக்கு ஆறு விருது, ஆறுக்கும் மேற்பட்ட பெரிய விழாக்கள்.
இல்லை, அதுக்குள்ள அதுக்குள்ள அடுத்த மூணு
அப்படின்னா இன்னும் ஒரு இன்னும் ஒரு மூணு அப்படி பண்ணிக்கலாம். அது ஆனால் கரெக்டு தான். நான் ஏன்னா இந்த க நிலநடுக்கோடு மற்றும் இந்த இந்த நதி மூலம் இரண்டு நாவல்களையும் அவர்கிட்ட இருந்து தான் வாசி வாங்கிக்கிட்டேன். அந்த நாவல்களை வாங்குவதற்கு போனப்போ அவர் சொன்ன விஷயம் வந்து, அடுத்து சிறுகதை தொகுப்பு எழுதிட்டுருக்கேன், அது வந்து சிறுவர்களுக்கு ஒரு ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு கதைகள் எழுதிட்டுருக்கேன். இன்னும் தொடர்ந்து ஊக்கத்தோட எவ்வளோ ஒரு ஆர்வமாக இவர் இவர் வந்து பெரிய இன்ஸ்பயர் அந்த விதத்தில். சா சார் நீங்கள் சொன்னது சரிதான். அந்த ஆறு நாவல்களை நான் வாசித்து முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு மூணு நாவல்களை அவர் எழுதிடுவாருன்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் மிக சிறப்பான ஒரு விஷயம் அது. விட்டல் சாரோட நாவல்களை பற்றி நான் சொல்லணுன்னா, முதல்ல எனக்கு மனசுக்குள்ளே வந்து நிற்கிறது அவருடைய ஹாஸ்யமான நடை, நகைச்சுவை மிகுந்த அவருடைய ஒரு சில தருணங்கள் அவர் சொல்கிற விதம். தீவிர இலக்கியத்தில் நேர்பட பேசும்போது ஒரு சிலர் வந்து ரொம்ப நல்லா நகைச்சுவை ததும்ப பேசுவாங்க. ஆனால் அவங்களுடைய படைப்புகளில் உள்ளே போய் பார்த்தோன்னா தீவிரமான ஒரு மொழியும் நகைச்சுவை சொட்டு கூட இருக்காத மாதிரி ஒரு அதி தீவிரமான இறுக்கமான ஒரு மொழி நடையில் புனைவுகள் எழுதப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட புனைவுகளை தொடர்ந்து வாசிக்கும்போது ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு சூழ்நிலையில கூட ஒரே ஒரு வரியில ஒரு நகைச்சுவை புகுத்தி புகுத்தி விடுற விட்டல் ராவ் சாருடைய அந்த நாவல்கள் தரும் சுக அனுபவம் வாசிக்கும் போது தான் எனக்கு ஒரு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. வண்ணமுகங்கள் நாவல் அதில் வந்து வாசிக்கும் போது பல இடத்துல வாய் விட்டே சிரிச்சிருக்கேன். அந்த மாதிரியான ஒரு நாவல் அது. அது மட்டும் இல்லை, உதாரணத்துக்கு இப்போ வாசித்த ஒரு நாவல்லேருந்து ஒரு வரியை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது என்ன வரின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அது அதுக்கான சூழலை சொல்லிடுறேன். சூழல் என்ன? காங்கிரஸ் ஏற்பாடு செய்கிற ரகசிய கூட்டம். நதி மூலம் நாவலில் இது வருது. காங்கிரஸ் ஏற்பாடு செய்கிற ரகசிய கூட்டம் அப்படிங்கிறதுக்கு காரணம் ஏன்னா, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுகளில் நடக்கிற மாதிரியான ஒரு நாவல், ந ஒரு சூழல் அது. அந்த சமயத்தில் சுதந்திரத்துக்கு முன்னாடி சு தீ தீவிர சுதந்திர தாகத்தோடு இருக்கிற காங்கிரஸ் க கட்சியில் இருக்கிற சில தோழர்கள் நண்பர்கள் சந்தித்து நடக்கிற ரகசிய கூட்டம் அது. ஏன்னா காங்கிரஸ் கூட தடைப்பட்டு செய் தடை செய்யப்பட்டிருந்த ஒரு அமைப்பு அந்த சமயத்தில். அப்போ வந்து ஒரு ஆயுத போராட்டம், நாங்கள் எல்லாரும் ஆயுதம் வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணணும்னு பண்ணுறதுக்காக அந்த அதுக்கான ஆலோசனை கூட்டம் அது. இது எவ்வளோ சீரியஸான சுச்சுவேஷன். இதில் போயிட்டு அவர் இப்படி எழுதியிருக்காரு, திருப்பரங்குன்றத்துக்கு அடுத்திருக்கும் காளி கோவிலில் அந்த கூட்டம் ஏற்பாடாகிறது.
அந்த அம்மன் கையில் இரண்டரை அடி நீளத்துக்கு பட்டாக்கத்தி வைத்திருந்தாள். சமர்த்தையாக இருந்தது. அப்படியே உபயோகித்தால் வெண்ணெய் வெட்டும். இவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வாசிக்கும் போதே நம்மளுக்கு அந்த இணக்கமான ஒரு ஒரு தொடர்பு அந்த நாவல் கூட ஏற்பட்டுருது. அதே போல் நிலநடுக்கோ கோடில் வந்து ஒரு நெருக்கடியான ரயில் பயணத்தை சொல்லியிருப்பார். எல்லாரும் ஒரு க ஒரு கட்டத்தில் அனுபவிச்சிருப்போம். அதில் அந்த உட்கார்றதுக்கு இடம் இவ்வளோதான் கொடுத்துருக்காங்கங்கிறத சொல்கிறதுக்கு கௌபீஜனம் அளவுக்கு இடம் கொடுத்துருந்தாங்க, இடம் கொடுத்தாங்க உட்கார்றதுக்கு. இடம் சேலத்துலேருந்து செ சென்னைக்கு வரணும். அந்த காலத்தில் ரயில்லாம் மெதுவாக தான் வரும். ஸோ அப்படிங்கும்போது உட்கார்றதுக்கு அவ்வளோ இடம் கொடுத்தாங்கங்கிறத அப்படி எழுதியிருப்பார். இது மாதிரி இல்லை, நிறைய இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய சொல்லிக்கிட்டே போ சொல்லிகிட்டே போகலாம். இன்னும் ஒன்று கூட எனக்கு ரொம்ப முக்கியமாக பட்டது. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு வருவாங்க, அதே நாவல் தான். ஒரு கிராமத்து பெண், அவளை தாலியை கழட்டணும், ஆடையை அகற்றணும்னு சொன்னோன்னே என்ன அக்குறும்பா இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக தகராறு பண்ணுவாள். ஸோ இந்த மாதிரியான நிறைய அடிக்கடி இருக்கும் அவருடைய நாவல்கள். அங்கங்கே போயிட்டு நம்ம சிரிச்சுட்டே படிக்கலாம். அந்த மாதிரி நிறைய எல்லா நாவல்களையும் இருக்குது. இது வந்து நிலண்டு கோடு, நதி மூலம், எதை எடுத்தாலும் காம்ராடுகளில் கூட இருக்குது. காம்ராடு வந்து ஒரு சீரியஸாக காம்ராடுகிற பேரே உங்களுக்கு உணர்த்திடும், அது எதை பற்றி பேசுது, எந்த சித்தாந்தம்னு. அதுக்குள்ளே கூட நகைச்சுவை இருக்கும். அப்படி தான் அவர் எழுதியிருக்காரு. ஹாஸ்யத்துக்கு நே இணையாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இவருடைய பல வர்ணனைகள், காட்சி வர்ணனைகளை பார்க்கும்போது நம்ம அது வந்து நம்ம பால்யத்தை நோக்கி திருப்போம். போக்கிடம் அந்த மாதிரியான ஒரு நாவல். போக்கிடம் வந்து இது ஒரு முக்கியமான நாவலை நான் கருதுறதுக்கு காரணம் என்னென்னா, அது இந்த இயற்கைக்கு நம்ம இப்போ என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ சீரழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழுத்தமான கேள்வி எழுப்புகிற நாவல் அது. புனலும் மணலும், சாயாவனம், இந்த மாதிரி நாவல்களோடு நாவல்களுக்கு இணையாக வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை சார்ந்த ஒரு விசாரணையை செய்கிற ஒரு நாவல் அது. அதன் பிறகு இதில் வந்து இன்னொரு விஷயம் நான் கவனித்தது, நதி மூலம் நாவலில் ஹனுமந்தராவ்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அதை வந்து இவர் கண்டேன் சீதையாரே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். கண்டேன் சீதையாரே அப்படிங்கிறது கம்பனுடைய, கண்டேன் சீதை அப்படிங்கிறது கம்பனுடைய வார்த்தை. இதை எவ்வளோ அழகாக உபயோகிச்சிருக்கா, எவ்வளோ சமயோதிய நம்ம யோசனை பண்ணியிருக்கணும் ஹனுமந்தராவுக்கு இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை சொல்கிறதுக்கு. ஸோ இது ஒரு விஷயமா இருந்தது. அப்புறம் இவர் காட்சிகளை எழுதினா அப்படியே நம்ம ஒரு சினிமா பார்க்குற மாதிரி திரைக்காட்சி போல் இருக்கும். அந்த அளவுக்கு காட்சிகள் எழுதியிருப்பார். ஒரு வ ஒளியை பற்றி எழுதினா அந்த ஒளியை நம்ம காதால கேட்க முடியும். பூட்ஸு டக்கு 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 நடந்து வந்தார் அப்படின்னு சொல்லி கூட எழுதியிருப்பார். ஸோ அந்த காட்சியில் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, இந்த காட்சி நம்ம பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, இப்போக்கெல்லாம் உண்டான்னு தெரியலை. ஆனால் ஒரு நிலநடுக்கோடில் இதை எழுதியிருக்காரு. ரயில் வண்டிகள் வேகமாக கடக்கும்போது பிரம்பாலான வளையம் ஒன்றை வீசிவிட்டு போர்ட்டர் கொடுக்கும் இன்னொரு வளையத்தை வாங்கி கொண்டு அந்த வண்டி ஓட்டுநர்கள் பறப்பதைக் கண்டு தேவு பரம பரபரப்படைந்தான்.
ஸோ இந்த காட்சியை வந்து அப்படி கண்ணு முன்னாடி வருது. ஸோ இதை நம்ம படிக்கும்போது நம்மளுக்கும் அதே பரபரப்பாக இருக்கும். அதுபோல் இன்னொரு இது என் எப்பயுமே படைப்பாளிகளுக்கு ஒரு எதுலேயுமே ஒரு கலைத்தன்மை பார்க்குற ஒரு குணம் உண்டு. அந் அந்த அந்த தன்மை வந்து விட்டல்ராவ் சாருக்கு இருக்கிறதுல ஒரு ஆச்சரியம் இல்லை. அது அவருடைய எழுத்துலேயும் வந்து அழகாக அமையுது. நீல் சிலை உடைப்பு சத்தியாகிரக போராட்டம். அந்த சிலையை எப்படி உடைக்கலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணுறதுக்கு ஒருத்தங்க ஒரு நாலஞ்சு பேர் போகிறாங்க, பார்க்குறாங்க. அப்போ இவர் இப்படி சொல்கிறாரு, இவன் செய்த கொடுமைக்கு இவனை இதை அழிப்போம், ஆனால் இதன் கலையமை கலை அம்சத்தை ரசித்து விடுவோம். ஸோ அப்படி சொல்லி அந்த அந்த சிலையோட எப்படி செய்யப்பட்டிருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிட்டே போவார். அப்புறம் ஒரு மூட்டை பூச்சி, அது சார் ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். மூணு நாவலில் அதை எழுதியிருக்காரு, ஒரு கதாபாத்திரம் மாதிரியே வந்து போகுது. அப்புறம் வந்து விட்டல்ராவ் சார் எழுதியிருக்க கதை மாந்தர்கள் வந்து அவர் அவர்களுடைய தோரணையை, குணாதிசயங்களை வர்ணிப்பதில் கொடுக்குற அந்த டீட்டெயிலிங் இருக்குல்ல, அபாரமாக இருக்கும். இல்லை ந நதி மூலம் நாவலில் நாமக்கல்லை பற்றி சொல்லியிருப்பார். நாமக்கல்லில் வெவ்வேறு தெருக்கள், ஒவ்வொரு தெருவும் ஒரு ஒரு சமூக அமைப்பு, அவங்களுடைய குணாதிசயங்கள், பண்பாடு, கலாச்சாரம், சடங்குகள், நம்பிக்கை, இதெல்லாம் ரொம்ப ஆழமாக ரொம்ப ஆழமாக எழுதியிருப்பார். அது அங்கேருந்து எங்கே மாறுதுங்கிறதும் அந்த நாவல் முடியும் போது வந்து சொல்லியிருப்பார். அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் வந்து மாத்வா பிராமணர்கள் பற்றி ஒரு சொல்லியிருப்பார். அது அதில் அடிக்கடி ஒரு கன்னட வார்த்தைகள், அது கன்னடம் போல இருக்கும். உதாரணத்துக்கு ஹொசு தெருவுன்னு சொல்லுவார். ஹொசா அப்படிங்கிறது கன்னட வார்த்தை, புது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹொசு தெருவுன்னு சொல்லியிருப்பார். அதுக்குள்ளேயே இன்னொரு இடத்துல வரும் அசல் கன்னடத்தை பேசுகிற ஒரு அவங்களோட குடும்பத்துலேருந்தே ஒரு பெண் அசல் கன்னடத்தை பேச பேசுகிறாங்கிற மாதிரி முடியும். ஸோ இது வந்து கலப்படமான தமிழோட ச சேர்ந்து கலப்படமான ஒரு மொழியை பேசுகிற அந்த மாத்வா பிராமணர்கள் அவங்களோட நெற்றியில் இட்டுக்கிற கரும கருப்பு கலரான அந்த அங்கராட்சதை கோடு, கறிக்கோடு, அதை சுற்றிய கோபி சந்தனம், அதை எப்படி தயாரிக்கிறது, எப்படி இட்டுக்கிறதுன்னு எழுதியிருக்க அந்த டீட்டெயிலிங்கை படிக்கும்போ படிக்கும்போது சம்மந்தப்பட்ட மாத்வா பிராமன் நம்ம முன்னாடி வந்து நின்று ஹலோ சொல்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகான டீட்டெயிலிங். அந்த டீட்டெயிலிங் இதில் மட்டும் இல்லை, எல்லா நிறைய அடுத்தடுத்த எல்லா நாவல்களையுமே அதை பார்க்கலாம். வண்ணமுகங்களில் குறிப்பாக அந்த நாடகாரங்கள்லாம் எப்படி அமைக்கிறாங்க, ஒளி ஒளி மேலே கீழே போகிற அந்த ட்ராலிஸு, அதெல்லாம் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அப்புறம் வந்து ஒரு குழந்தையோட போக்கில் இருந்து சொல்கிற மாதிரி நில நதி மூலத்தில் தான் வரும். கொல்லிமலையில் வந்து அடிக்கடி தீ பிடிக்கும். அதை வந்து அந்த பொண்ணு வந்து கொல்லிவாய் பிசாசு போல் கற்பனை பண்ணிக்கிற மாதிரி எழுதியிருப்பார். கற்பனை பண்ணிக்கிற மாதிரி எழுதியிருக்க அடுத்த ரெண்டு பத்தியில் அவளுக்கு கல்யாணம் நடக்கும். ஸோ அதுதான் அந்த நாவலில் இருக்கிற ஒரு அவ்வளோ சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க தொடக்கத்தில். அப்புறம் எப்படி அது பரிமாணமாக மாறுதுங்கிறத எல்லாமே எழுதியிருப்பார். அப்புறம் விட்டல்ராவ் சாரோட நாவல்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டவை என்னை பொறுத்த வரைக்கும், ஆனால் உள்ளடக்கத்தில் வெவ்வேறானவை. எப்படின்னு நானே சொல்லிடுறேன்.
நதி மூலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் நடக்கிற அரசியல் மாற்றங்கள், சமூக மாற்றங்கள், அது எல்லாத்தையும் பற்றி சொல்கிற ஒரு நிகழ்வு. அதில் அந்த ஆயுத போராட்டம், நீல்சிலை உடைப்பு, காந்தியம், சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம் பெருசாக, அப்புறம் வெள்ளையனே வெளியேறு, இந்த மாதிரி முக்கியமான சுதந்திரத்துக்கு நடந்த எல்லா விஷயங்களும், இது இந்தியாவுக்கான சுதந்திரம், ஆனால் அந்த விஷயங்கள் தமிழ்நாட்டின் மைய பகுதியில் இருக்கிற ஒரு சிறிய நகரமான நாமக்கல்லை எப்படி பாதிக்குது, அதை எப்படி மாற்றுது, அங்கே வாழற மக்களை அது என்னவா செய்யுது, இது எல்லாமே அந்த நாவலை படிக்கும்போது அவ்வளோ தெளிவான ஒரு விஷயமா இருக்கும். இதை இப்படி இந்த கையில் இப்படி வச்சுக்கிட்டோமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் அது நடக்குது. அறுபதுல இருந்து தொடங்கி சில காலகட்டம் நதி மூலம் நகர்கிறது. ஸோ இந்த விதத்தில் இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொண்டது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். அதில் வர கிருஷ்ணராவோட பையன்தான் இதில் தேவா இங்கே வரானோ அப்படின்னு எனக்கு தோணுனது உண்டு. அந்த ந நதி மூலம் நாவல்லையும் அரசியல் பாதிப்புகள் என்ன செய்ததுங்கிறத தெளிவாக எழுதியிருப்பார். எம்ஜிஆர் சுட்டது, ஹிந்தி எதிர்ப்பு, தொழிற்சங்கங்கள் முரண்பாடு, திமுக வளர்ச்சி, பஞ்சம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அங்கங்கே, இது எல்லாத்தையும் வரலாற்று குறிப்புகளாக இருக்காது, கதை மாந்தர்களோட வாழ்க்கையோட கலந்து காதல், அவர்களுடைய காதல், அவள் அவர்கள் செய்யும் சடங்குகள், இந்த மாதிரி எல்லாத்தோடையும் சேர்த்து அதை கொடுத்துருப்பார். ஸோ அது அந்த விஷயத்தில் இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதோ அப்படின்னு தோணும். அதே போல் காலவெளி நிலநடுக்கோடு இரண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சென்னை நிலப்பரப்பை முழுசாக பதிவு செஞ்சுருக்கு. அங்கே இருக்கிற அந்த சட்டைக்காரர்கள் அல்லது ஆப்பக்காரர்கள் என்று அடைமொழியிட்டு பேசப்படும் ஆங்கிலோ இந்தியன் வாழ்க்கையை பதிவு செய்வதாகட்டும், அதிலிருந்து நீச்சியா, கைரிக்ஷா, பேபி டாக்ஸி, டபிள்யூபி என்ஜின், அந்த மாதிரி அந்த நிலக்கரியோட ஓடுற அந்த ரயில் வ வண்டிகளின் என்ஜின், அப்புறம் அந்த கிராமஃபோன் தன்னைத்தானே அந்த தட்டை திருப்பி போட்டுக்கும், இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ காண கிடைக்காது இதெல்லாம். இந்த விஷயங்களை ஒரு புகைப்படத்தை ஆல்பத்தில் சேர்க்குற மாதிரி அழகாக பதிவு பண்ணிக்கிட்டே போகிறார். அதுக்கப்புறம் இந்த இரண்டு நாவல்களுக்கு தொடர்பு ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குது அப்படிங்கிற எல்லா உள்ளடக்கம் வேறு தான், ஆனால் தொடர்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். எப்படின்னா, நிலநடுக்கோடுக்கு அப்புறம் முன்னாடி எழுதப்பட்டது காம்ரா காம்ராடுகள், இது நிலநடுக்கோடு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எழுதினார். ஆனால் இதோட இன்னொரு பரிமாணமாக இதுக்கு ஒரு முன் முன்னேற் போல் அது சென்றதாக தான் எனக்கு தோணுச்சு. அதே போல் நிலநடுக்கோடுலேயும் ஒரு சிந்தியான ஒருத்தங்க வராங்க, அவங்களும் ஆங்கிலோ இந்தியன் குடு குடும்பத்தோட ஒரு பொண்ணு. அதே காலவெளியிலையும் ஒரு சிந்தியா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே வார்ப்போ அப்படிங்கிற மாதிரி நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு பட்டது.
அதுக்கப்புறம் இந்த இந்த நாவல்களில் ஒட்டுமொத்தமாக ஒரு சில விஷயங்கள் பார்த்தா அது ஒரு சில தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனால் அதை சொல்லும்போது ஒரு ஒட்டுக்கா ஒரு அறிவுரை மாதிரி இல்லாமல் வெட்டி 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 சொல்கிற ஒரு வடிவ யுக்தி, அதுவே அந்த கோட்பாடுகளையும் தத்துவங்கள் மீதும் வர அந்த சலிப்பை நீக்கி இந்த நாவல்கள் மீதான ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டி விடுகிறது. அதுக்கு பிறகு வந்து ஓவியத்தை பற்றி க விட்டல்ராவ் சார் ஒரு இடத்துல சொல்கிறாரு, அது ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ், அதை காண்றவனுக்கு தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கணும். இது எந்த கலையம்சத்தோடையும் சேர்த்து பார்த்தலாம். அதே போல தான் அவருடைய எல்லா நாவல்களும். அவர் நாவல்கள் சொல்வது எல்லாமே எளிது, எளிய விஷயம்தான். அவர் வார்த்தையிலே சொல்லணும்னா it is politically overtoned. எல்லா ஆக்கம் அழிவு எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது ஒரு அரசியல் பின்னணி தான் அப்படிங்கிறத அழுத்தமாக சொல்கிறது தான் இவருடைய நாவல். இறுதியாக ஒன்று சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இது நான் ஏற்கனவே பேசின விஷயம்தான். நான் தெளிவாக அதில் சொல்லாத விஷயங்கள் தான் இதில் சொல்லணும் அப்படின்னு அந்த போன உரையில் இருந்ததை தவிர இருக்க விஷயங்கள் பேசணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இது எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கண்டடைதலாக தெரிஞ்சிருச்சு. அந்த கருத்தரங்கத்தில் நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்லியிருக்கிறது இவருடைய நாவல்கள் ஒட்டுமொத்தமாக பேசுகிறது இல்லாமல் போதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. இல்லாமல் போதல்ங்கிறது வந்து உருமாற்றம் அடைதலோ இல்லை பரிமாணம் வளர்ச்சி அடைகிறதாலோ எது மாதிரி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த கோட்பாட்டோட நீட்சியாக கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த டேனிஷ் பேட்டை போக் போக்கிடத்தில் டேனிஷ் பேட்டை சேர்வராயன் மலையாக மாறுது. வண்ணமுகங்களில் கிருஷ்ணகான நாடக மண்டலி வந்து தென்னிந்திய நாடக சங்கமாக மாறுது. காம்ரேடுகள் ச காம்ரேட் சத்யநாராயணன், காலவெளி ஓவியர் சக்கரவர்த்தி இவங்க எல்லாம் உணர்த்துறது நம் இல்லாமல் போவது தான். அதே கண்டறிதல்களை நோக்கி தான் இந்த நதி மூலமும் நிலநடுக்கோடும் எழுதப்பட்டிருக்கிறது. மாற்றம் ஒன்றே நிலையானது அப்படிங்கிறது. அதை வேணால் நம்ம பரிமாண வளர்ச்சின்னு ஆறுதலாக சொல்லிக்கலாம், அவ்வளோதானே தவிர மற்றதெல்லாம் இவ்வளோதான், இத்தனை தான், இவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த நாவல்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் அதில் ஒரு சில துளியை இங்கே சொல்கிறதுக்கு வாய்ப்பளித்ததுக்கு மிகவும் நன்றி.